Taste Daily. Taste the Daily.
ஏ தாழ்ந்த தமிழ்நாடே, தன்மானம் இழந்த தமிழ்நாடே, ஊக்கம் இழந்த தமிழ்நாடே, உள்வழி இழந்த தமிழ்நாடே, கலையை உலக தமிழ்நாடே, கடவுளின் லட்சணங்களை அறியாத தமிழ்நாடே, வடக்கனில் தமிழர் வாழ்வை வதக்கி பின் தெற்கே வந்து இடக்கினை செய்ய நினைத்த எதிரியை அடக்கடா என்றுரைத்த அறம் காத்த தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றால் தடந்தோல் உண்டென்று என்று சிரித்தாய் என்று கவிதை வரிகளை யாத்து தந்த தமிழ்த்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழா நிறைவரங்கத்தின் தலைவர், கருஞ்சட்டை போர்ப்படையின் தொண்டரணியுடைய இயக்குனர், மாமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர், வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அண்ணன் தளபதி சுஜீவன் அவர்களே, உரையாற்றியிருக்கின்ற அண்ணன் DC Rajendran அவர்களே, பிற்பகல் அமர்வில் சில நாட்களுக்கு முன்பாக 10 மாதம் சுமந்து தன்னை பெற்றெடுத்த தாயை இழந்த அந்த துயரம் நிறைந்த நிகழ்விலும் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி தந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினரும் தென்சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயலாளருமான வழக்கறிஞர் சைதை சுப்பிரமணியம் அவர்களே, நன்றி நபல காத்திருக்கின்ற கழககுமார் அவர்களே, நிறைவரங்கத்தின் நிறைவு பேரூர் ஆற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், வங்கக்கரையிலிருந்து வவுனியாக்காடு வரை களம் செலுத்திய இரண்டாம் கப்பலோடிய தமிழன், அலுவல் போனால் போகட்டும், சலுகைகள் போனால் போகட்டும், தலைமுறை கோடி என்ற என் தமிழ் விடுதலையாகட்டும், போனால் இவனையும் போகட்டும், என் புகழ்தான் நிலை ஆகட்டும், தேனாலான செந்தமிழ்தான் திக்கட்டுமே ஒண்டி நிற்கட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழின் போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயிர்கள் தமிழ் சீருக்காக என்று வாழும் கரைகடந்த தமிழருக்கெல்லாம் கரங்கை விரக்கம். திராவிட பேரியக்கத்தின் சுவாசக்காற்றாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சோர்வில்லா சுமைதாங்கி சிங்கள வெறிநாய்களின் துப்பாக்கி டோட்டாக்களுக்கு டாட்டா காட்டிய வாழும் புரட்சி தலைவர் தமிழகத்தின் காவலர் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களே, உரைநிகழ்த்த காத்திருக்கின்ற திருச்சி நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர், கழகத்துடைய முதன்மை செயலாளர் பாசத்திற்குரிய சகோதரர் அண்ணன் durai vaiko அவர்களே, கழகத்துடைய பொருளாளர் அண்ணன் செந்திலதன் அவர்களே, உரை நிகழ்த்தியிருக்கின்ற அண்ணன் AK மணி அவர்களே, அண்ணன் ஆடுதுறை முருகன் அவர்களே, அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, டாக்டர் ருகையா அவர்களே, எந்த மாநாடாக இருந்தாலும் அம்மாவை காணவில்லை என்றால் அந்த மாநாடு சிறப்புக்குரியதாக இருக்காது என்ற நிலைமையில் இந்த மாநாட்டிலும் வந்து கண்குளர இந்த நிகழ்வை காத்துக் கொண்டிருக்கின்ற அம்மா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளாக காமராஜர் அரங்கம் நிறைந்து அரங்கத்தின் வெளியேயும் கூடியிருக்கின்ற தலைவனின் கண்ணின் மணிகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அற்றகொழுத்த அருநீர் பறவைகளாக அல்லாமல் மானமே மண்டியிடாதே வீரமே வீழ்ந்து விடாதே என்ற வார்த்தைக்கு வரிவிடும் கொடுத்து வாழ்வதென்றாலும் வீழ்வதென்றாலும் லட்சிய தலைவர் வைகோ ஒருவருக்காக மட்டும்தான் வாழ்வோம், அவர் ஒருவருக்காக மட்டும்தான் வீழ்வோம் என்று சபதம் ஒன்று களம் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற புயலின் முகங்களே, பூகம்பத்தின் விதைகளே, அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். தமிழ்த்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவருடைய 116வது பிறந்த நாள் விழாவினை நம்முடைய நினைவில் வாழ்கின்ற கொங்கு மண்டலத்துடைய பாசறை காவலனாக கால்சட்டை பருவம் தொட்டு திராவிட இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு ஆண்டொன்றுக்கு முன்னால் அண்ணன் பூமிநாதன் ஒரு வடிவமைத்த madurai மாநாட்டில் அனர்காமில் அமைந்து மாநாட்டின் சிறப்புகள் எல்லாம் பார்த்திருந்தாரே அண்ணன் கணேசமூர்த்தி, அவரின் பெயரால் அமைந்திருக்கின்ற அரங்கத்தில் உரையாற்றுவதற்கான உயர்ந்ததோர் சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கி இருக்கின்ற அன்பு தலைவர் வைகோ அவர்களுக்கும் தலைமை கழகத்திற்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். 1000 முகங்கள் கடந்து சென்றாலும் ஒரு சில சந்திப்புகள் மட்டுமே அர்த்தமுள்ளாக இருக்கும் என்பதை போன்று எத்தனையோ நிகழ்வுகள் கடந்து சென்றாலும் ஆண்டுக்கு ஒரு முறை அன்பு தலைவருடைய கண்ணின் மணிகளை பார்ப்பதும் அவருடைய முகங்களை கண்டு ரசிப்பதும் தான் தலைவருக்கும் அவரை பின்பற்றி வருகின்ற எங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்ற விதத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் திரண்டிருக்கின்ற அன்பு தோழர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநாடு என்றால் அதில் தீர்க்கமான முடிவுகள் இருக்கும், தொலைநோக்கு பார்வைகள் இருக்கும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்து வந்த பாதையை அறிவா நோக்கோடு சற்று பின்னோக்கி பார்த்தால் எத்தனை மாநாடுகளை நாம் நடத்தியிருக்கின்றோம். நினைவிருக்கிறதா தோழர்களை? 1994 ஏப்ரல் 16 அலன் ஆஃப் ட்ராய் என்ற திரைப்படத்தில் ஒரு அழகிய ஆங்கில சொல்லாடலை பயன்படுத்துவான். Was this the face who launched the thousand ships என்று ஒரு சொல்லாடலை சொல்வான். இந்த முகமா கிரேக்கத்திலிருந்து 1000 கப்பல்களை ட்ராய் நகரத்தை நோக்கி செலுத்தியது என்று சொல்வதை போன்று நம் தலைவனின் திருமுகத்தை காண்பதற்காக 20 லட்சம் மக்கள் தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை குலுக்கிய பெருமை அந்த மாநாட்டுக்கு உண்டு, அந்த பேரணிக்கு உண்டு. மாலை 3 மணிக்கு துவங்கி விடியற் காலையில் தலைவர் வைகோ அவர்கள் பேசுகின்றார். I have a dream. வருகின்ற வழியில் கூட அந்த தலைவர்களுடைய படம் அங்கே இருக்கிறது. அமெரிக்க கருப்பின மக்களுடைய விடியலுக்காக போராடிய மார்ட்டின் லூதர் கிங்குடைய வரலாற்றை சொல்படுத்தி பேசுகின்றார். சூரியன் கராகரத்தை கிழித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுதும் பேரணி துவங்கி கொண்டு வந்து கொண்டே இருந்தது. கின்னஸில் இடம்பெறுகின்ற ஒரு மிகப்பெரிய சாதனை சரித்திரத்தை நிகழ்த்தி காட்டிய பெருமை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு.
அதற்கு முன்பாக 1995 தீரர்களின் கோட்டமான திருச்சி மலைக்கோட்டையில் 3 நாட்கள், ஒரு நாள் பேரணி, 2 நாட்கள் மாநாடு என்று நடைபெற்ற அந்த மாநாட்டில் ஈழத்தமிழர் மக்களுக்கான ஒற்றை தீர்வு தமிழீழம் மட்டுமே என்று அறிவித்த 3 நாள் மாநாடு வரலாற்றில் பக்கங்களில் பேசப்படுகின்ற மாநாடு. 1996 மாடக்கூடல் madurai யில் தேர்தல் சிறப்பு மாநாட்டை நடத்தி காட்டினோம். 1998ஆம் ஆண்டு அண்ணாவின் மரண சாசனமாக விளங்கி இருக்கின்ற சேது சமுத்திர திட்டத்தை தலைவர் வைகோ கேட்டிருக்கிறார், நான் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று நாட்டின் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அறிவித்த தலைநகர் சென்னையில் நடைபெற்ற மறுமலர்ச்சி பேரணி. 1999 ஏப்ரல் 24, 25 காஞ்சியில் நடைபெற்ற மாநில சுயாட்சி மாநாடு. முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்தார்கள், பேசினார்கள். இதோ அண்ணாவின் மாநில சுயாட்சி என்கின்ற அகல் விளக்கை என் தம்பி வைகோ கையேந்தி நிற்கிறார் என்று பாராட்டப்பட்ட அந்த மிகப்பெரிய மாநாடு காஞ்சிபுரத்தில் மாநில சுயாட்சி மாநாடு. அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் வடிவமைத்த ஈரோடு தமிழக எழுச்சி மாநாடு. அதற்கு பின்பாக கோவை, madurai, திருச்சி, விருதுநகர், தஞ்சாவூர், விழுப்புரம் இப்படி எண்ணற்ற மாநாடுகளை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாநாடும் திராவிட இயக்கத்தின் மாநாடுகள் என்று சொன்னால் குடும்பம் குடும்பமாக மக்கள் வந்து அந்த மாநாட்டை கண்டு களிக்கின்ற காட்சியை நாம் கண்டிருக்கிறோம். 3 நாட்கள், 2 நாட்கள், 1 நாட்கள் என்று நடந்திருக்கிறது. ஆனால் மாலை நேரத்தில் நடந்தாலும் அதே உற்சாகத்தோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விழாவை அண்ணாவுக்கு சிறப்பு சேர்க்கிற விதத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஒரு நிகழ்ச்சி என் நினைவுக்கு வருகிறது. கிரிக்கெட் விளையாட்டு தான். ஒரு காலத்தில் கிரிக்கெட் விளையாடணும் 5 நாள் விளையாடணும். 5 நாள் விளையாட்டு என்பது சலிப்படுகின்ற விளையாட்டாக இருக்கும். பிற்பாடு ஒரு நாள் விளையாட்டு 50 ஓவர் 50 ஓவர் என்று 100 ஓவர் 600 பந்துகள் வீசப்படும். அதற்கு பின்பாக வீரர்களுடைய திறமையை கூர்த்திட்டுகின்ற விதத்தில் மாலை நேரத்தில் 5 மணி நேரத்தில் ஆட்டத்தை விளையாடி 20-20 என்று சொல்லப்படுகின்ற 20-20 மேட்ச் மொத்தம் 40 ஓவர் 240 பந்துகள் வீசப்படும். 5 நாளில் என்ன முடிவு எடுக்கப்பட்டதோ, எத்தனை ஓட்டங்கள் எடுக்கப்பட்டதோ, ஒரு நாள் மேட்சில் எத்தனை ஓட்டங்கள் எடுக்கப்பட்டதோ அதை 20-20 இந்த 5 மணி நேரத்தில் எடுத்து சாதித்திருக்கிறார்கள் என்பதை கால ஓட்டத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். கிரிக்கெட் எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதற்கு தெரியாது. ஆனால் கிரிக்கெட்டிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்று இருக்கிறது. போலர் பந்து வீசுகின்ற போது ஒவ்வொரு பந்தும் நீ சிக்ஸர் அடிக்க வேண்டும், போர் அடிக்க வேண்டும், நீ ஓடி ரன் எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. வீசப்படுகின்ற ஒவ்வொரு பந்தும் உன்னை வீழ்த்துவதற்காகத்தான் வீசப்படுகிறது.
ஒவ்வொரு பந்தும் போலர் வீசுகின்ற போது பேட்ஸ்மேன் அவுட் ஆக போகிறார் என்ற எண்ணத்தோடு தான் அவர் அந்த பந்தை வீசுவார். அரசியல் களத்திலும் அதுதான். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் 30 ஆண்டுகள் தலைத்து நிற்கிறது என்று சொன்னால் இந்த இயக்கம் சந்தித்த சோதனைகள் எத்தனை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த தோல்விகள் எத்தனை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த அவமானங்கள் எத்தனை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த எண்ணற்ற சோதனைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஒவ்வொரு விக்கெட்டையும் நாம் வீழ்த்துவதை போன்று போடுகின்ற எதிர்கட்சிகள் போடுகின்ற ஒவ்வொரு எதிர்கடையும் திருப்பி அடித்து தலைவர் Vaiko அவர்கள் இந்த மண்ணில் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்திருக்கிறார் என்று சொன்னால், சர்பிட்டி தியாகராய, TM Nair, Natesanar, தந்தை periyar, பேரறிஞர் anna, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கட்டிக்காத்த அந்த திராவிட இயக்கத்தின் அடர்த்தியான சிந்தனையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பயணம் தலைவர் Vaiko தலைமையில் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இது எவராலும் அசைக்க முடியவில்லை. மறுமலர்ச்சி திமுகவுடைய பயணம் என்பது 30 ஆண்டுகள் கழிந்து 31ஆம் ஆண்டில் நாம் காலெடுத்து வைத்திருக்கின்றோம். இது ஒரு மிகப்பெரிய நெடும்பயணம். நான் மாநாட்டுக்கான ஆயத்தப்பணிக்காக மண்டல செயல்வீரர் கூட்டத்தில் பேசியது நினைவுக்கு வருகிறது. சில நாட்களுக்கு முன்பாக ஆகஸ்ட் 10ஆம் தேதி கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையின் செங்கப்பட்டு மறைமாவட்டத்துடைய பேராயர் மேதகு டாக்டர் நீதிநாதன் தலைமையில் ஒரு உரையாற்றுவதற்காக ஒரு கூட்டத்திற்கு என்னை அழைத்திருந்தார். விவிலியத்தை, பைபிளை புரட்டி படித்தேன். பழைய ஏற்பாட்டை படித்தேன். பழைய ஏற்பாட்டில் ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த யூதன் மோசேவை அடையாளம் காணுகின்றார் கர்த்தர் என்கின்ற கடவுள். அவர் முன்பாக ஒரு முட்செடியில் ஒரு ஜோதி வடிவமாக, ஒரு நெருப்பு வடிவத்தில் அவர் தன்னை அடையாளப்படுத்திவிட்டு அவரிடம் பேசுகிறார். மோசே, உன்னை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், அதோ எகிப்து தேசத்தில் 430 ஆண்டு காலம் இஸ்ரவேலர்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள். அடிமைப்பட்டிருக்கின்ற இஸ்ரவேலர்களை மீட்டு வருவதற்காக உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொன்னபோது கர்த்தரின் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவர் செய்ய நினைத்த அத்தனை அற்புதத்தையும் செய்து காட்டிவிட்டு எகிப்தின் மன்னன் பார்வோனையும் இஸ்ரவேலர்கள் நம்ப வைத்து அவர்களும் அங்கிருந்து மீட்டுக் கொண்டு வருகின்ற போது கட்டாந்தரையை கடந்து பாலைவனங்களை கடந்து ஒரு இடத்தில் இனி கடக்க முடியாது என்று செங்கடலுக்கு முன்னால் நின்ற போது இஸ்ரவேலர்கள் சபித்தார்கள். நாங்கள் அங்கேயே இருந்திருப்போம், எப்படியோ செத்து போயிருப்போம், எப்படி இருந்திருப்போம், ஆனால் உன் பின்னால் வந்து இதோ இந்த கடலில் ஜலசமாதியாக போகிறோமே என்று ஏங்கிய போது, ஏசிய போது மோசே அந்த செங்கடலை பிளக்கின்றார். செங்கடலை பிளந்து இஸ்ரவேலர்களை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று அக்கறைக்கு சேர்க்கிறான். பின்தொடர்ந்து வருகின்ற பார்வோன் மன்னனுடைய படை ஒட்டுமொத்தமாக அந்த செங்கடலில் ஜலாசமாதி ஆகின்ற காட்சியை நிறைவேற்றி காட்டுகிறார்.
பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல தோழர்களே, நம்மை போன்று 30 ஆண்டுகள் மோசேவன் 30 ஆண்டுகள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கர்த்தர் மலையின் உச்சிக்கு மோசேவை அழைத்து சென்று, அதோ நீ காண்கின்றாயே, அதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி, அதுதான் தேனாரும் பாலாரும் பாய்கின்ற பூமி, இஸ்ரவேலர்களை அங்கேதான் கொண்டு சேர்க்க வேண்டும். உன்னால் இந்த பயணத்தை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாத சூழல் ஏற்படுமையானால் இதோ ஜோசுவாவை நான் நியமிக்கிறேன் என்று சொல்லி ஜோசுவாவை அந்த இடத்திற்கு வைத்து அவனும் ஜோர்தான் நதியை பிளந்து அடுத்த 40ஆம் ஆண்டில் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமிக்கு சென்று சேர்ந்தார்கள் என்று சொன்னால், ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கே இந்த சிலுவைப்பாடு என்று சொன்னால் நாம் சாமானியனவர்கள். ஆனால் தலைவர் வைகோ மிக சக்தி வாய்ந்தவராக உறுதியானவராக இருக்கின்ற காரணத்தினால் அந்த தலைவனின் பின்னால் நம்பிக்கையோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். 40ஆம் ஆண்டில் காலெடுத்து வைக்கின்ற போது வெற்றி சரித்திரத்தை நிச்சயம் மறுமலர்ச்சி திமுக பெற்றே தரும் என்பது காலத்தின் இட்ட கட்டளை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநாடு அண்ணாவுக்கான மாநாடு. அண்ணாவுடைய பண்புநலன் என்ன? அண்ணா இறுதியாக சொல்லுகிறேன், 1967ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து தேர்தல் களத்தை சந்திக்கிறார். ஆதரிக்க வேண்டிய தந்தை periyar சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து எதிர்க்கிறார். திமுக வெற்றி பெறக்கூடாது என்று நினைக்கிறார். மக்கள் அண்ணாவுக்கு மகுடம் சூட்டுகின்றார்கள். அண்ணா முதலமைச்சராக தேர்வு செய்ய போகிறார்கள். ஆனால் அண்ணா அவருக்கே இருக்கின்ற பண்பு நலன், அண்ணா தன்னை ஆளாக்கிய தலைவனுக்கு காணிக்கையாக்க வேண்டும் என்பதற்காக திருச்சியில் இருக்கின்ற பெரியாரை நோக்கி செல்லுகிறார். பெரியாரை சந்தித்து பொன்னாடை அணிவித்து, இந்த ஆட்சியை உங்களுக்கு காணிக்கையாகிறேன், இந்த ஆட்சியை பாதுகாருங்கள் என்று சொன்ன பெருமை அண்ணாவுக்கு உண்டு. அதில் அண்ணாவுக்கு பெருமை, தந்தை பெரியாருக்கு பெருமையாகத்தான் இருந்தது. அதே போன்றுதான் இந்த அரங்கம் காமராஜர் அரங்கம். காமராஜர் அரங்கம் என்று சொன்னால் அதே 67இல் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. தியாகராய நகரில் ஒரு மண்டபத்தில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினருடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அறிமுக கூட்டம் நடக்கிறது. ஒவ்வொருவராக அழைத்து எந்த தொகுதி, பெயர் என்ன என்று சொல்ல வேண்டும். சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். விருதுநகர் பேர் சீனிவாசன் என்று சொன்னபோது ஆறாவரம் கைத்தட்டல் விண்ணை பிளந்தது. அண்ணா எழுந்து நின்று அந்த ஆறாவரத்தையும் கைத்தட்டலையும் கையசைத்து அமர்த்திவிட்டு, நண்பர்களே, நான் நெஞ்சம் புண்பட்டு நிற்கின்றேன், அதை மேலும் குத்தி கிளறாதீர்கள்.
ஒரு அரசியல் போட்டிக்காகத்தான் பெருந்தலைவர் காமராஜர் எதிர்த்து மாணவர் சீனிவாசனை நான் வேட்பாளராக நிறுத்தினேன். அடித்த சூறாவளியில் அவர் வெற்றி வாய்ப்பை இழக்க நேரிட்டது. அவர் வெற்றி பெற்று மன்றத்திற்கு வந்து இந்த ஆட்சிக்கு நல்லாசனை வழங்குவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அது முடியாமல் போய்விட்டது. இந்த சூழலில் அவரை கௌரவப்படுத்தாவிட்டாலும் அவரை களங்கப்படுத்துகின்ற விதத்தில் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று சொன்ன மிகப்பெரிய பண்பு நலன் அண்ணாவுக்கு உண்டு. யார் காமராசர்? நாட்டு விடுதலைக்கு 9 ஆண்டுகள் சிறை வாழ்க்கை மேற்கொண்டவர். 12 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக, 5 ஆண்டுகள் இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக, 5 முறை சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், 2 முறை இந்திய பிரதமரை தீர்மானிக்கின்ற இடத்தில் கிங் மேக்கராக இருந்த காமராசர் 9 ஆண்டுகள் அன்னை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த காமராசர் அவர்கள் கல்வி வெளிச்சத்தை பாய்ச்சுகின்ற விதத்தில் ஏறக்குறைய 6000 பள்ளிகளை திறந்து நான் பயன்பெற்றவன் என்ற பயனாளி என்கின்ற விதத்தில் அவர் அறிமுகப்படுத்த மதிய உணவை அருந்தி அரசு பள்ளியில் பயின்றவன் என்ற பெருமை எனக்கு உண்டு. எனவே 6000 பள்ளிக்கூடங்களை திறந்து மதிய உணவு திட்டத்தை வழங்கி கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் தொழில்துறையை உருவாக்குவதற்கு பெருக்குவதற்கு தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார். விவசாயத்தை பாதுகாப்பதற்கு ஓடுகின்ற நதிகளின் மீது பாலங்களை கட்டி பாதுகாத்தார். அவர் கண்மூடினார். அன்பு தோழர்களே, அவருடைய எஞ்சி இருந்தது ஒரு 60 ரூபாய் தான். 10 கதர்வேட்டை சட்டை. அவர் குடியிருந்த வாடகை வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவர் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டு இதோ இந்த அரங்கத்தின் வலதுபுறத்தில் காட்சிக்காக வைத்திருக்கிறார். அவருடைய உடலை நெருப்பு தின்றது. அவருடைய புகழை சரித்திரம் எடுத்துக்கொண்டது. சரித்திரமாக வாழ்ந்த புகழுக்குரிய மனிதனுடைய சிறப்பை தீரர் சத்தியமூர்த்தியுடைய சீடராக இருக்கின்ற கர்ம வீரர் காமராஜருடைய அந்த புகழை திராவிட ரத்னா தலைவர் வைகோவுடைய தம்பியாக அவர் புகழை நான் பேசுகிறேன் என்று சொன்னால் பொது வாழ்க்கைக்கு இலக்கணமாக விளங்கியவர் கர்ம வீரர் என்பது சிறப்பு. காமராசருக்கும் தலைவர் வைகோ அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்புகள் உண்டு. விருதுநகர் என்பதற்காக அல்ல. விருதுநகரில் காமராசரை தோற்கடித்தார்கள் சட்டமன்றத்தில், தலைவர் வைகோ அவர்களை நாடாளுமன்றத்தில் வெற்றி வாய்ப்பை இழக்க வைத்தார்கள் என்பதற்காக அல்ல. அவர் வெற்றி பெற்றதற்கு பின்னால் குமரியில் நின்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறார். அவர் மறைவுக்கு பின்னால் ஒரு நினைவு மண்டபத்தை கடற்கரையில் குமரிக்கடலில் எழுப்ப வேண்டும் என்று விரும்புகிறார்.
போராட்டம் மிகப்பெரிய வீச்சாக நடந்து கொண்டிருக்கிறது. போராட்டத்தில் பங்கேற்பதற்காக தலைவர் வைகோ செல்கிறார். ஒட்டுமொத்த குமரி மாவட்டமும் எப்படி மெர்கன்டைல் வண்டியை நீங்கள் மீட்டுத் தர வேண்டும் என்று தலைவர் வைகோவுக்கு கோரிக்கை வைத்தார்களோ அதே போன்று மணிமண்டபம் கட்டுவதற்கும் நீங்கள் தான் அனுமதி பெற்று தர வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய அடாப்டட் சன், நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்ன போது தலைவர் வைகோ பேசினார். அந்த கூட்டத்தில் பேசினார். கர்ம வீரர் காமராசருக்கு மணிமண்டபம் கட்டித்தர பெறுவதற்கு அனுமதி பெற்று தராமல் இந்த மண்ணை மிதிக்க மாட்டேன் என்று சபதம் மூன்று டெல்லிக்கு செல்கிறார். டெல்லிக்கு சென்றால் காட்சிகள் மாறி இருக்கிறது. அடல் பிகாரி வாஜ்பாயுடைய ஆட்சி நிலை தடி மாறி தள்ளாட்டம் காணுகிறது. ஆனால் கொடுத்த வாக்கை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த வாக்கை காப்பாற்றுகின்ற விதத்தில் சந்திக்க வேண்டிய அனைவரையும் சந்தித்து அந்த மணிமண்டபத்திற்கு அனுமதி பெற்று தந்த பெருமை நம்முடைய அன்பு தலைவர் வைகோ அவர்களுக்கு உண்டு. கடைசியாக ஒன்றை வார்த்தை தான், அண்ணாவுடைய பண்பு நலனின் மற்றொரு செய்தி, கட்சியை எப்படி அரவணைத்தார் என்பதற்கான ஒரு செய்தி. அண்ணா கட்சியில் இருக்கின்ற போது கவிஞர் கண்ணதாசனும் கலைஞர் அவர்களுக்கும் ஒரு திரைப்படம் தொழில் சம்பந்தமாக சில கருத்து வேறுபாடுகள் வருகிறது. அதன் மூலமாக இருவரும் முரசொலியும் தென்றலும் மாறி மாறி யுத்தம் செய்து கொண்டு பேனாமனையில் தாக்கிக் கொள்கிறது. இதை கண்ணுற்ற அண்ணாவிடம் தகவல் போகிறது. அண்ணாவும் நான் கண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இனி பொறுப்பதற்கில்லை என்று கண்ணதாசனை அழைத்து வர சொல்லுகிறார். கண்ணதாசா, நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், உங்களுடைய இருவரின் திறமையும் ஒரு சேர சேர்த்து எதிர்கட்சியை தோஷம் செய்தால் கட்சிக்கும் நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மாறாக உங்களுக்குள் தாக்கிக் கொள்வதில் நான் பார்த்துக் கொள்ள முடியாது. பார்த்துக்கொள் கண்ணதாசா, எனக்கு கட்சிதான் முக்கியம், கட்சி வளர்வதற்கு கருணாநிதி முக்கியம், அவன் உயிரோடு இந்த இயக்கத்திற்காக பணியாற்றுகின்றவன். அப்பேற்பட்ட கண்ணதாசன் எப்பேற்பட்ட தியாகத்திற்கும் தயாராக இருக்கின்றவர் கலைஞர் அவர்கள். எனவே கலைஞர் இந்த இயக்கத்திற்கு தேவை என்று சொல்லிவிட்டு இன்னும் சில கடுமையான வாதங்களை சொல்லிவிட்டு அதை ஏற்க முடியாமல் கண்ணீரோடு கண்ணதாசன் விடைபெற்று கடற்கரைக்கு சென்று ஒரு திரைப்பட பாடலுக்கு பாவை விளக்கு என்ற ஒரு திரைப்படத்திற்கு ஒரு பாட்டை எழுதுகிறார். யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம் அம்மம்மா பூமியில் யாவும் மஞ்சம் என்று ஒரு பாடலை எழுதுகிறார். மாற்று முகாம் சென்றுவிட்ட கண்ணதாசன் அண்ணா உடல்நலம் கெட்டு சிகிச்சை பெற்றுகிறார் அமெரிக்கா என்ற சூழலில் அதை ஏற்க முடியாமல் கண்ணதாசன் தில்லானா மோகனாம்பாளில் ஒரு திரைப்பட பாடல் எழுதுவான். நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா என்று அண்ணாவுக்காக எழுதிய அந்த பாடல். அண்ணா வந்ததற்கு பின்னால் அந்த பாடலை கேட்கிறார். அண்ணாவுடைய கடைசி கடிதத்தில் அதை குறிப்பிடுகிறார்.
தம்பி, என்னுடைய இதயத்திற்கு இதமாகவும் எனக்கு மனதிற்கு களிப்பாகவும் இருக்கின்ற எந்த பணியை நான் இதுவரையும் செய்து வந்தோனோ அதை செய்ய முடியாமல் இப்பொழுது சிக்கி தவிக்கின்றேன். நான் சூழ்நிலை கைதியாக இருக்கிறேன். சூழ்நிலை கைதி என்று சொன்னால் முதலமைச்சராக இருக்கிறேன் தம்பி என்று சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக எழுதி வருகின்ற போது சொன்னார், என் மகன் இளங்கோவுடைய மகள் கண்மணி, பேத்தி கண்மணி மழலை மொழியில் நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா என்று என்னை பார்த்தவள் கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். இது என்னவோ என்னுடைய தம்பிமார்கள், நம்மை நாட்டோர்கள், நல்லோர்கள் நம்மை பார்த்து கேட்பதாகவே இருக்கிறது தம்பி என்று அண்ணா அந்த கடிதத்தில் குறிப்பிட்டதை படிக்கின்ற வாய்ப்பு நேற்றைய தினம் தலைவர் வைகோ அவர்கள் சங்கொலியில் எழுதிய கண்மணிக்கான அந்த மடலில் படித்து முடித்துவிட்டு அடுத்ததாக அண்ணாவுடைய சிறப்புகளை படித்தர வேண்டும் என்று விரும்பியது இந்த செய்தி கண்ணில் பட்டது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அன்பு தலைவர் வைகோ அவர்களே, இவ்வளவு நாள் இந்த இயக்கத்தில் இருக்கின்றோம், என்ன வேண்டும் என்று கேட்பீர்களே, ஆனால் வைகோ மட்டும் வேண்டும் என்று கேட்போம் என்று சொல்லி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.